சென்னை நந்தனம் பகுதியில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் விஜய், மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத, மக்கள் அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தாள முழக்கமிடும் மக்கள் குரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்கள் உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தையும் 2026 மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என்று கூறியுள்ளார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக கனிமொழி எம்பி பேசும்போது, இந்த தேர்தல் வெற்றி உங்கள் கரங்களில் இருக்கிறது. அந்த எண்ணத்துடன் பணியாற்றினால் வெற்றி நிச்சயம். அண்ணன் தளபதி சொல்வது போல 200 தொகுதிகளிலும் நிச்சயமாக வெற்றி நிச்சயம். நானும் இருமாப்புடன் சொல்கிறேன், வெற்றி நிச்சயம் என்று விஜய்க்கு சரியான பதிலடி கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.